செம்மணியில் புதைக்கப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த மனித எச்சங்களிலே குழந்தைகள், சிறுவர்களினுடைய உடலங்கள் அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்படியான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருப்பது புலிகள் தான் அப்படி என்று சொல்லி இந்த அரசாங்கம் முற்று முழுதாக இந்த விடயத்தினை புலிகள் பக்கம் திருப்பி விடுவார்கள் அப்படி என்று சொல்லி சன்னி ஞானானந்த தேரர் ஒரு விடயத்தினை கூறியிருக்கின்றார். இன்றைக்கு அந்த காணொலியில் நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு இது அரசாங்கம் துரோகம் இழைத்து விட்டதா அப்படி என்று சொல்லி ஒரு பெரிய சந்தேகமே எழுந்திருக்கின்றது. காரணம், அவர் தான் ஓய்வு பெறுவதற்கு விருப்பம் இல்லாத நிலையிலும் கூட அவருக்கு கட்டாய ஓய்வு திணிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு விடயம் இன்றைய தினத்தளவில் அதிக அளவில் பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. உண்மையில் இளஞ்செழியன் ஐயா போன்ற நீதிபதிகள் தான் எங்களுடைய சமூகத்திற்கு தேவையானவர்கள் என்று எங்களுடைய சமூகத்திலே பரவலான ஒரு கருத்து இருக்கின்ற சமயத்திலே நாங்கள் உண்மையில் இந்த விடயத்தை பற்றி இன்றைக்கு பேச இருக்கின்றோம். இது மாத்திரமில்லாமல் வவுனியா பல்கலைக்கழகத்தில் உயிரிழந்த அந்த மாணவன் தொடர்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் முன்வைக்கப்படுகின்றது. அதில் முக்கியமான ஒரு காரணமாக அவர்களுடைய உறவினர்கள் தெரிவிக்கின்ற ஒரு விடயம், என்னுடைய சகோதரன் பகிடிவதை காரணத்தினாலே தான் உயிரிழந்திருப்பார் அப்படி என்று சொல்லி அவருடைய சகோதரி ஒரு பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஆக இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் பார்க்க இருக்கின்றோம். இது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு சம்பவமும் நடந்திருக்கின்றது. இந்த மாதவிடாய் காலத்திலே துப்புரவு பணியாளர்கள் சிலர் ஒரு நிறுவனத்திலே துப்புரவு பணிக்காக அங்கு தாமதமாக சென்றிருந்த நேரத்திலே காரணம் வினவி இருந்த பொழுது மாதவிடாய் காரணமாக தான் நாங்கள் தாமதமாக பணிக்கு வந்தோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். மாதவிடாய் என்று சொன்னால் அதனை புகைப்படம் எடுத்து நிரூபிக்க சொல்லி இருக்கின்றாராம் ஒரு அதிகாரி ஒருவர். இந்த சம்பவம் தொடர்பாகவும் நாங்கள் விரிவாக பேசுவோம். காணொலிக்கு செல்வதற்கு முன்பதாக யாராவது முதல் தடவையாக எங்களுடைய காணொலிகளை பார்த்து கொண்டிருப்பீர்களானால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு எங்களுடைய சேனலை பாருங்கள். அப்படி என்றால் தான் நாங்கள் இதற்கு பின்னதாக போடுகின்ற காணொலிகளை கூட நீங்கள் பார்க்க முடியும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் காணொலியுடன் இணைந்து பேசுகின்ற நான் சுதர்ஷினி சசிகர். எங்களுடைய சமூகத்திலே ஒரு விடயம் இருக்கின்றது. ஒரு சமயம் ஒரு செய்தியானது மிகவும் பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான நீதி நியாயங்கள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற தருணத்திலே அதை விட இன்னும் ஒரு செய்தியானது பூதாகரமாக வெடிக்கின்ற பொழுது நாங்கள் அதனை கைவிட்டுவிட்டு இதனை பற்றி பேசுகின்ற ஒரு சமூகத்தில் தான் இருக்கின்றோம். இப்படியாகத்தான் இந்த செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் போதைப் பொருள் சம்பந்தமான விடயங்கள் பரவலாக பேசப்பட்டதுமே நாங்கள் அந்த விடயங்களை கைவிட்டுவிட்டு தற்பொழுது போதைப் பொருள் விவகாரங்களை பற்றியும் மிகிக்கல் பத்திரவத்மே செவ்வந்தி என்று சொல்லி எங்களுடைய செய்திகளினுடைய பக்கம் இன்னொரு பக்கமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்துல தான் நாங்கள் செம்மணி மனித புதைக்குழியை பற்றி பேச மறந்து விட்டோமா எல்லாரும் என்பது மிகவும் குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் செம்மணி புதைக்குழிக்கு நீதி நியாயங்கள் கிடைத்து விட்டதா, எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்ற எங்களுக்கு நீதி நியாயங்கள் கிடைத்து விட்டதா அப்படி என்று சொல்லி இருக்கின்றது தான். எங்களுக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு இன்னமும் அதற்கான நீதி நியாயங்கள் கிடைக்கவில்லை. இப்பொழுது இந்த செம்மணி தொடர்பாக சன்னி ஞானரத்ன தேரர் வந்து ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது சம உரிமை இயக்கத்தினுடைய செயற்பாட்டாளர் சன்னி ஞானரத்ன தேரர் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் கூறியிருக்கின்ற விடயங்களாக, இந்த செம்மணி மனித புதைகுழியிலே அகழ்ந்து எடுக்கப்பட்ட உடலங்களிலே இருக்கின்ற சிறுவர்களினது குழந்தைகளினது உடலங்கள் என்று சொல்லி நான் பல விடயங்களை பார்த்திருந்தேன். இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. காரணம் என்னவென்றால், இந்த விடயங்களுக்கு பின்னால் எல்லாம் இருப்பது புலிகள் தான் என்று சொல்லி இந்த அரசாங்கம் மூடி மறைக்க பார்க்கின்றது இந்த விடயங்களை. அதாவது இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பிலே இதில் சம்பந்தப்பட்டிருப்பது விடுதலை புலிகள் தான் அப்படி என்று சொல்லி இந்த அரசாங்கம் இந்த விடயத்திலே வந்து விடுதலை புலிகளை தான் இணைத்து பேசிக்கொண்டு இந்த விடயத்தினை மூடி மறைக்க பார்க்கின்றார்கள். ஆக இது தொடர்பான உண்மையான நீதி நியாயங்கள் நிலைநாட்டப்பட்டு தமிழர்களுக்குரிய அந்த தீர்வு என்பது கிடைக்கப்பெற வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் வலியுறுத்தி பேசியிருக்கின்றார். உண்மையில் மகிழ்ச்சியான விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே எங்களுடைய நாட்டில் இந்த பௌத்தம் அப்படி என்று சொல்லி பௌத்த மதத்திற்கும் இந்து சமயத்திற்கும் இடையிலே நிறைய விதமான மத ரீதியான பாகுபாடுகள் வேறுபாடுகள் இருக்கின்ற சமயத்திலே ஒரு தேரர் தமிழர்களுக்காக குரல் கொடுத்து பேசுகின்றார் என்று சொன்னால் உண்மையிலே அது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. தமிழ் மக்களுக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் பேசியிருக்கின்ற விடயம் உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்து மக்கள் நீதியரசர் அப்படி என்று ஒரு பெயரை குறிப்பிட்டு கூறுவார்கள். நீதியரசர் நீதிபதி இளஞ்செழியன் அப்படி என்று சொல்லி குறிப்பிட்டு கூறுவார்கள். இந்த நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கென்றே எங்களுடைய தமிழர் தேசத்திலே அவருக்கான ஒரு சிறந்த ஒரு நட்பெயர் உண்டு. ஏனென்று சொல்லி சொன்னால், நீதிபதி இளஞ்செழியன் ஐயா என்று சொல்லி சொன்னால் அவர் வழங்குகின்ற தீர்ப்புகள், அவர் நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய நபர் என்பது வந்து பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். அந்த வகையில் எனக்கும் தனிப்பட்ட ரீதியில் நீதிபதி இளஞ்செழியன் ஐயா மீது ஒரு தனிப்பட்ட மரியாதை உண்டு அப்படி என்று சொல்லிக் கொள்ளலாம். இப்பொழுது அவருக்கான அந்த கௌரவிப்பு நிகழ்வு, அதாவது அவருடைய சேவையை பாராட்டுகின்ற விதமாக அவருக்கான அந்த கௌரவிப்பு நிகழ்வானது லண்டனில் இடம்பெற்றிருந்தது. அந்த லண்டனில் இடம்பெற்றிருந்த சமயத்திலே அவர் ஒரு உரையாற்றியிருந்தார். அந்த உரையை பார்த்த எல்லோருடைய மனதும் கலங்கி இருக்க வேண்டும். நிச்சயமாக ஒரு தமிழ் பற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்கலங்காமல் இருந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் அந்த பேச்சு இருந்தது. அதிலே அவர் பல விஷயங்களை குறிப்பிட்டு கூறியிருந்தார். அதிலே நான் சொல்லுகின்ற சில விஷயங்கள் என்னவென்றால், 1997ஆம் ஆண்டிலே அவர் இந்த நீதித்துறைக்குள் வந்ததாக சொல்லுகின்றார். அது மாத்திரமில்லாமல் நான் என்னுடைய குடும்பத்தை விடவும் நான் என்னுடைய நீதித்துறையை மேலாக நேசித்தேன், நேசிக்கின்றேன் அப்படி என்றும் அவர் சொல்லி இருக்கிறார். இதை விட முக்கியமான விஷயம், நான் இந்த நீதித்துறையில் இருந்து ஓய்வு பெற விரும்பவில்லை, நான் கட்டாயமாக ஓய்வு பெற வைக்கப்பட்டேன் அப்படி என்று சொல்லியிருந்தார். நான் இன்னும் 4 வருடங்கள் இந்த நீதித்துறையில் சேவையாற்ற விரும்பினேன், ஆனால் எனக்கு கட்டாய ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது அப்படி என்று சொல்லி, ஆனால் நான் இதற்காக யாரையும் குறை கூறவில்லை, ஏனென்றால் நான் மேலாக நேசிக்கின்ற என்னுடைய நீதித்துறையிலே நான் யாரையுமே குறை கூற விரும்பவில்லை அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே பார்க்கின்ற பொழுது நீதியரசர் இளம் செழியன் ஐயா அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருப்பது அநீதிதானோ என்று ஒரு பக்கம் எங்களுக்கு என்ன தோன்றுகின்றது. காரணம், அவர் இன்னமும் இந்த நீதித்துறைக்குள்ளே இருந்திருக்க வேண்டிய ஒரு நபர் அப்படி என்றுதான் நாங்கள் நிச்சயமாக சொல்ல வேண்டும். ஆனால் அவர் இப்படி நீதித்துறைகள் இல்லாமல் இருப்பதற்கும் இன்னொரு விதத்தில் காரணம் என்று சொல்லி நாங்கள் இன்னும் ஒன்று யோசிக்கலாம். அதாவது மாகாண சபை தேர்தல் நடைபெற போகின்றது அப்படி என்று சொல்லி ஒரு பரபரப்பான பேச்சு போய்கொண்டிருக்கிறது. ஆனால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அது இன்னொரு புறம் இருக்க, இந்த மாகாண சபை தேர்தலிலே எங்களுக்கு முதலமைச்சராக, அதாவது அவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வடக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானவர்களினுடைய இப்பொழுது ஆசையாக இருக்கின்றது. இது முன்னதாகவும் பேசப்பட்ட ஒரு விடயம் தான். அதாவது நீதிபதி இளம் செழியன் ஐயா முதலமைச்சராக வர வேண்டும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. ஒருவேளை கெட்டதிலும் நல்லது என்பது போல இது அதற்கான ஒரு வாய்ப்பாக கூட இருக்கலாம் என்பது எங்களுடைய தனிப்பட்ட எண்ணப்பாங்கு. அவர் அப்படி முதலமைச்சரானால் மிகவும் சந்தோஷம் தான். வவுனியா பல்கலைக்கழகத்தில் கடந்த 31ஆம் தேதி இரவு அங்கு கல்வி கற்ற மாணவர் ஒருவர், அதாவது முதலாம் வருடத்தில் தொழில்நுட்ப பீடத்தில் கல்வி கற்ற மாணவர் ஒருவர் உடல் நலக்குறைவு காரணமாக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார் என்று சொல்லி வவுனியா பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் அவர் உடல் நலக்குறைவால் தான் உயிரிழந்திருக்கின்றார் என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த நேரத்தில் அவருடைய உறவினர்கள் தெரிவித்த கருத்தானது வந்து, என்னுடைய சகோதரனுக்கு, அதாவது உயிரிழந்திருக்கக்கூடிய 23 வயதான அந்த முதலாம் வருட மாணவனுடைய சகோதரி தெரிவித்திருந்த கருத்தாக, என்னுடைய சகோதரனுக்கு இதுவரையிலும் எந்த ஒரு சுகவீனமும் ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனால் 31ஆம் திகதி என்னுடைய சகோதரன் வந்து உடல்நலக் குறைவால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் என்னுடைய சகோதரன் எனக்கு தெரிவித்திருப்பதாவது, அதாவது இரவு வேளைகளிலே அங்கு இருக்கக்கூடிய சிரேஷ்ட மாணவர்கள் அங்கு ஒரு பார்ட்டி, அதாவது அங்கு ஒரு விருந்தொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த விருந்திலே எனக்கு வலுக்கட்டாயமாக மதுபானத்தை பருக்கினார்கள், என்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லியும் கூறியிருந்தாராம். இதற்கு முன்னதாக பல தடவைகளிலும் கூட எனக்கு அதிகளவான பகிடிவதையையும் மேற்கொள்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றாராமாக. பகிடிவதை காரணமாக தான் என்னுடைய சகோதரன் உயிரிழந்திருப்பார் அப்படி என்று சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு தன்னுடைய சகோதரனுடைய உயிரிழப்புக்கான அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை வைத்தியசாலை நிர்வாகத்திடம் கோரியிருந்த பொழுது அவர்கள் வந்து இழுத்தடிப்பு செய்வதாகவும் காரணம் காட்டியிருக்கிறார்களாக. இந்த இழுத்தடிப்பின் பின்னால் வந்து என்ன காரணம் மறைந்திருக்கின்றது, உண்மையிலேயே என்னுடைய சகோதரன் என்ன காரணத்துக்காக உயிரிழந்தார் அப்படி என்று சொல்லியும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த நிலையிலே கல்வி அமைச்சும் கூட இந்த உயிரிழப்புக்கான சரியான காரணம் விரைவில் வெளிப்படுத்தப்படும் அப்படி என்று சொல்லியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்களாக.
உயிரிழந்திருக்கின்ற மாணவன் பகிடிவதை காரணமாகத்தான் உயிரிழந்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லி ஒரு தகவல் வெளிவந்தால் நிச்சயமாக இந்த விடயத்தினை சாதாரணமாக கடந்து விடக்கூடாது அப்படி என்று சொல்வதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. காரணம், பகிடிவதையினால் இன்னும் எத்தனை உயிர்கள் காவு வாங்கப்படுகின்றதோ தெரியவில்லை. இது மிகவும் ஒரு வேதனையான ஒரு துர்பாக்கியமான விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஹரியானா மாநிலத்தில் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. ஹரியானா மாநிலத்தில் ரோத்தக் பகுதியில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்திலே பணியாற்றுகின்ற இந்த துப்புரவு பணியாளர்கள் அன்றைய தினம் சில பெண்கள் அன்றைய தினம் பணிக்கு தாமதமாக வருகை தந்திருக்கின்றார்கள். அப்படி தாமதமாக வருகை தருகின்ற பொழுது அவர்களுடைய மேலதிகாரி கேட்டிருக்கின்றார், என்ன காரணத்துக்காக நீங்கள் தாமதமாக பணிக்கு வருகின்றீர்கள் என்று. அதற்கு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் மாதவிடாய் என்று சொல்லி. அப்பொழுது அவர் சொல்லி இருக்கின்றார், உங்களுக்கு மாதவிடாய் அப்படி என்று சொல்லி சொன்னால் நான் நம்ப முடியாது, இதை நீங்கள் ஆதாரத்துடன் எனக்கு புகைப்படம் எடுத்து காண்பியுங்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வேறு வழி தெரியாமல், ஏனென்றால் புகைப்படம் எடுத்து காண்பிக்காவிட்டால் தங்களுடைய வேலை பறிபோய் விடுமோ என்று நினைத்து அந்த பணியாளர்கள் அங்கிருந்த கழிவறைக்கு சென்று அதனை புகைப்படம் எடுத்துக்கொண்டு வந்து அவர்களுக்கு காண்பித்திருக்கின்றார்கள். அதன் பின்னதாக அவர்கள் வந்து பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு சம்பவம். அதற்கு பிறகு அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற மற்ற ஊழியர்கள், மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு போராட்டம் ஒன்று வெடித்திருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஒன்று அங்கு வெடித்திருந்தது. காரணம், இதையெல்லாமா படம் பிடித்து காட்ட சொல்லுவார்கள் அப்படி என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை என்பது இயல்பான ஒரு பிரச்சனை, அது அனைவரும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் அதையும் புகைப்படம் எடுத்து காண்பிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு எவ்வளவு கீழ்த்தரமான மனோநிலையில் இருக்கின்ற மக்களுடன் நாங்கள் இருக்கின்றோம் பார்த்தீர்களா? எங்களுடைய முகத்துக்கு முன்னால் ஒரு மாதிரியாகவும் முதுகுக்கு பின்னால் இன்னும் ஒரு மாதிரியாகவும் பேசுகின்ற நபர்களை சூழ் உலகத்துலதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இப்படி யாராவது உங்களிடம் கேட்டால், உங்களிடம் நெருங்கினால் நீங்கள் அவர்களுடைய முகத்துக்கு நேராகவே பதில் சொல்ல வேண்டும். இவர்களை போல புகைப்படம் எடுத்து அனைத்தையும் காண்பிக்க வேண்டும் அப்படி என்கின்ற தேவை கிடையாது. ஏனென்று சொன்னால் இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் பெண்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் இந்த இந்த விடயங்களை எல்லாம் சாதாரணமாக எதிர்கொள்வார்கள். ஆக இந்த விடயங்களில் பெண்களே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் இது சம்பந்தமான விடயங்களை பற்றி தான் பேசி இருக்கின்றோம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி உறவுகளே.